ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் திருவண்ணாமலை, Tiruvannamalai new bus stand. இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. 24 ஹவர்ஸ் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆட்டோ வசதிகள் இருக்குது. ஆட்டோவுக்கு 30 ரூபாய் ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. புது பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் left side right side yellow கலரில் ஒரு பேனர் வச்சுருக்காங்க. இந்த பேனரில் என்னென்ன ஊர்களுக்கெல்லாம் இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் போகுது, அந்த பஸ்ஸு எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிதுன்றதை இந்த எல்லோ கலர் ஷீட்டில் அவங்க அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இதை படிச்சிங்கன்னா தெரியும். இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கவர்மெண்ட் பஸ் இருக்குது, ப்ரைவேட்டு பஸ் இருக்குது, அரசு விரைவு பேருந்து இருக்குது. இந்த 3 டைப்ஸ் ஆஃப் பஸ் வந்து இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் இயக்குறாங்க. அதாவது மாதவரம், சென்னை, தாம்பரம், கிளாம்பாக்கம், பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், விருத்தாச்சலம், சின்னசேலம், மதுரை, திருச்சி, நாமக்கல் இந்த மாதிரியான ஊர்களுக்கு போகணுன்னா திருவண்ணாமலை புது பஸ் ஸ்டாண்டு போனால் மட்டும்தான் உங்களால் போக முடியும். திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையம் வர்றதுக்கு காரணமாக இருந்த தமிழ்நாடு அரசுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த புது பஸ் ஸ்டாண்டில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நிறைய செஞ்சுருக்காங்க. புற காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் நம்ம காவல்துறையை அணுகலாம். அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதிகள், குளியல் அறை இருக்குது, பாத்ரூம், டாய்லெட் வசதிகள், பெண்களுக்கு தனியாக பாலூட்டும் அறைகள் ஒதுக்கியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தங்கிறதுக்கு தனியாக ரூம்ஸ் இருக்குது. பயணிகள் ஓய்வு அறைகள் அமைச்சிருக்காங்க. தீயணைப்பு கருவிகள் வந்து இங்கே சேஃப்டி ரொம்ப முக்கியமாக வச்சுருக்காங்க. நிறைய கடைகள் இருக்குது. கடைகள் வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்னும் முழுமையாக கொண்டு வரல. அது மட்டும் இல்லாமல் பிளாட்ஃபார்ம் நம்பர் மட்டும் எழுதியிருக்காங்க. அந்த நம்பருக்கு மேலே எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸு போகுதுன்றதை தமிழில் எழுதியிருந்தால் மக்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா திருவண்ணாமலைன்றது ஒரு கோயில் நகரம், டூரிஸ்ட் பிளேஸ். நிறைய மக்களுக்கு வந்து எந்தெந்த ஊருக்கு போகுது பஸ்ஸுன்றதை அவங்க எழுதியிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பஸ் ஸ்டாண்டு இன்னும் முழுமையாக மக்களோட பயன்பாட்டுக்கு இன்னும் வரல. திருவண்ணாமலை புது பஸ் ஸ்டாண்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது நிறைய மக்களுக்கு இன்னும் தெரியாமையே இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டில் நைட்டு 1 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து பஸ் வரலன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த புது பஸ் ஸ்டாண்டு கட்டி இருக்கிறது நிறைய மக்களுக்கு இன்னும் அந்த செய்தி போய் சேராமல் இருக்குது. ஒரு பேனர் மாதிரி வச்சா மக்களுக்கு ஈஸியாக தெரியும் புது பஸ் ஸ்டாண்டு அது எங்கே இருக்குது, எப்படி போகணும், அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னென்ன ஊருங்களுக்கு பஸ் போகுதுன்றதை ஒரு விளம்பர பலகை வந்து வச்சா மக்களுக்கு ஈஸியாக தெரியும். நீங்கள் பார்க்குறது திருவண்ணாமலை பழைய பேருந்து நிலையம். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஏன் போகணும்? பெங்களூர், ஓசூர், கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, வேலூர், ஆரணி, திருப்பதி, காஞ்சிபுரம், செய்யார், வந்தவாசி, மேல்மலையனூர் போன்ற ஊர்களுக்கு போகணுன்னா நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டு போகணும். நன்றி, வணக்கம்.